இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். ஒருவேளை ஆண்டவர் சோதரர், நீங்களும் இந்த முயற்சியை எடுத்து என்னால் முடிந்த அளவு பிரயாசப்பட்டேன், ஐயோ முடியலை முடியலை, நான் எவ்வளவோ முயற்சி எடுத்து பார்க்குறேன், ஆனால் ஒரு காரியம் நடக்கலை என்று சொல்லி நீங்கள் தடுமாறி கொண்டிருக்கலாம். படித்து பார்க்கிறேன், சரியா ஞாபக புக்தி வரமாட்டேங்குது, வேலை செய்து பார்க்கிறேன், முன்னேற்றம் இல்லை, ஐயோ இந்தந்த காரியத்தை நான் முயற்சி எடுக்கிறேன், ஒரு வாழ்க்கையில் ஒரு தோல்வியை தான் காண முடியுது என்று சொல்லி யோசித்து இந்த சோதரம் நிகழ்ச்சியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். நிச்சயமாய் நிச்சயமாய் உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. சீசர்கள் செய்த காரியம் என்ன? ஆண்டவராகிய இயேசு நித்திரை செய்து கொண்டிருந்த வேளையில அவரை எழுப்புகிறார்கள். அவர் எழுப்பின மாத்திரத்தில், ஐயோ புயலா, என்ன செய்வது, இந்த நேரம் வந்து விட்டோமே என்று சொல்லி அங்க அங்கலாய்த்தாரா? சீசர்கள் பயப்பட்ட போல பயப்பட்டாரா? இதுதான் அவர் தேவன் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த சூழ்நிலையில இயேசு எழும்பி காற்றை பார்த்து இரையாதே அமைதலாயிருந்தார். முதல்ல ஆண்டவர் செய்த காரியம் காற்றை அதட்டுகிறார். பாருங்க, காற்றை அதட்டுகிறார். கடலை பார்த்து இரையாதே அமைதலாயிரு என்று சொல்கிறார். காற்றை பார்த்து அதட்டுகிறார். இப்ப அதட்டல் என்று சொல்லி அந்த வார்த்தையை சொல்லும் போது அவ்வளவு அகோரமா காற்று ஆமை மோதிக்கொண்டிருக்கலாம். ஆகையினால கர்த்தர் என்ன செய்கிறார்? காற்றை அதட்டுகிறார்.
ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.